பெரியாராவது மண்ணாங்கட்டியாவது பெரியாரை குருமாவாக்கிய திருமா. periyar மண்ணு periyar மண்ணுன்னு சொன்னீங்களே, நம்ம காதுல தான் இத்தனை நாளா தப்பா விழுந்திருக்கு. periyar ஒரு மண்ணு, periyar ஒரு மண்ணு என்றுதான் அவங்க சொல்லியிருக்காங்க. நாம தான் பாவம் இவங்கள தப்பா புரிஞ்சுக்கிட்டோம். போன வருஷம் periyar புகைப்படத்தை ப்ரொஃபைல் பிக்சராக வைத்திருந்த kanimozhi அவர்கள் தேர்தல் தேதி அறிவித்த உடனேயே பெரியாரை தூக்கி கடாசி விட்டு நாடார் வாக்குகளை மனதில் வைத்து பனை மரத்தை ப்ரொஃபைல் பிக்சராக வைத்தார். திமுகவின் தலைமை குடும்பமே பெரியாருக்கு இப்படி ஒரு லெஃப்ட் ஹேண்ட் ட்ரீட்மெண்ட்டை கொடுக்கிறது என்றால் திமுகவிடமிருந்து அதே லெஃப்ட் ஹேண்ட் ட்ரீட்மெண்ட்டை வாங்கி கொண்டிருக்கும் திருமா மட்டும் லேசுப்பட்ட ஆளா? அவர் மட்டும் சும்மா இருப்பாரா? இந்த தேர்தலில் முண்டியடித்துக் கொண்டு முதல் ஆளாக பெரியாரை தூக்கி கடாசி இருக்கிறார் thirumavalavan. இன்று அரியலூரில் தேர்தலுக்காக வாக்கு சேகரிப்பில் ஈடுபட்டிருந்த thirumavalavan மற்றும் அமைச்சர் சிவசங்கர் அவர்கள் இருவரும் கலியுக வரதராஜ பெருமாள் கோவில் பக்கம் போயிருக்காங்க. thirumavalavan ஐ கண்டதும் அச்சச்சோ இவரா, இவர் பயங்கரமான ஆளாச்சே என்று பதறி போனாங்கள் மக்கள். சும்மாவே சனாதன தர்மத்தை பற்றி புயல் போல சுழன்று அடிக்கும் சூறாவளி thirumavalavan இப்போது கோவில் முன்பு வந்திருக்கிறாரே என்று பெரியாரே பெருமைப்படும் அளவுக்கு ஏதாவது செய்ய போகிறார் என்று எல்லோருமே நினைத்த போதுதான் அந்த தமிழக அரசியலில் வரலாறு காணாத ட்விஸ்ட் ஒன்று நடந்தது. periyar கொள்கைப்படி நடப்பவன் சனாதன தர்மத்தை ஒழிப்பேன் என்றெல்லாம் இதுவரை டயலாக் விட்டு கொண்டிருந்த திருமா periyar கொள்கையை ஒரு பத்து அடி குழி தோண்டி ஆழமாக புதைத்து சிமெண்ட் போட்டு மூடிவிட்டார். நேராக வரதராஜ பெருமாள் கோவிலுக்கு சென்று சாமி தரிசனம் முடித்த கையோடு அர்ச்சகரிடம் ஆசீர்வாதம் வாங்கிய பின்புதான் அவருக்கு மன திருப்தியே ஏற்பட்டது. அது தட்டிலிருந்து அவர் காசை எடுக்கிறாரா இல்ல தட்டுல காசு போடுறாரா என்ற குழப்பம் வேற சிலருக்கு ஏற்பட்டிருக்கு. சரி, அதை ஓரமா விடுங்க. ரெண்டு சீட்டு வாங்குறதுக்காகவே அம்மா பெரிய கூட்டம் கூட்டி சனாதன தர்மத்தை ஒழிக்க வேண்டும் என்று மூச்சு முட்டை முக்கால் மணி நேரம் கத்தினீங்களே, நீங்க கூட ஏதோ ஒரு பெரிய கொள்கை வீரன்னு இல்லை நினைச்சேன். நேற்று தான் oreynaadu பத்திரிகையில் வர திருமாவுக்கு டெபாசிட்டாவது தேருமா என்று எழுதியிருந்தோம். உண்மையான கள நிலவரம் திருமாவுக்கு தெரிந்திருப்பதால் வெக்கமானத்தை பற்றியெல்லாம் கவலைப்படாம இந்துக்களின் காலை பிடித்து கெஞ்சுவதுதான் ஒரே வழி என்ற சீரியஸான முடிவுக்கு வந்துட்டாரு. அப்ப அந்த periyar, அட போப்பா, பெரியாராவது மண்ணாங்கட்டியாவது என்று தேர்தல் வரை அவருக்கு, அதாவது பெரியாருக்கு டாடா பை பை தான். மக்கள் thirumavalavanுக்கு டாடா பை பை காட்ட தயாராக இருக்காங்க. இம்முறை நானூறு, ஜூன் நான்கில் நானூறு.